We give thanks, we give thanks, we give thanks.
அனைவருக்கும் வணக்கம் sir. Welcome to Rockfort Neuro Centre. So இன்னைக்கு வந்து நம்ம Neuro Doctor Tamil YouTube channel வந்து 3 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து எட்டியிருக்கு. ஸோ அதுக்காக ஒரு thanks giving function தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Neuro Doctor Tamil பற்றி ஒரு சில வார்த்தைகள் நம்ம சொல்லியே ஆகணும். நம்ம Neuro Doctor Tamil வந்து டிசம்பர் மாதம் 2021வது வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட நம்ம வந்து மொத்தமாகவே 408 வீடியோஸ் வந்து இது வரைக்கும் பதிவிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, இந்த 3 lakh subscribers இல்லாமல் வீடியோவை வெறுமனே பார்வையிட்டவர்கள் மட்டுமே பார்த்தீங்கன்னா 3 கோடி பேர் பார்வையிட்டிருக்காங்க. ஸோ அது வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்க மிகப்பெரிய வெற்றி. ஸோ அதுக்காக thanks giving function தான் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸோ அதுக்காக நம்ம வந்து கேக் கட்டிங் எல்லாமே இருக்குது. ஸோ எல்லாருமே இருந்துட்டு கீழே டீ சுண்டல் எல்லாமே இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு போங்க. இப்போ செலிப்ரேஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய இயற்கை அன்னையை வணங்குகிறேன். அதாவது இப்போ நம்ம வந்து 7 கோடி பேர் இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டில். அதில் 3 கோடி பேர் வந்து நம்ம சேனலை பார்த்துருக்காங்க. ஏதோ ஒரு ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூ இருந்திருக்கும், அதை சர்ச் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு அந்த என்ன ரிலேட்டடாக இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹெட்டேக் அப்படின்னு சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ எல்லாமே ஹெல்த் ரிலேட்டட் வீடியோஸ் தான். இது வரைக்கும் 408 வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 3 இயர்ஸாக ஒரு லாங் ஜேர்னி தான் இது. இது எப்படி வந்து எனக்கு வந்து பூஸ்டப் ஆச்சு அப்படின்னா, நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து மேடம் நீங்கள் இந்த வீடியோ போடுங்க, இந்த பிரச்சனை எனக்கு இருக்குது, இதை பற்றி ஒரு அவேர்னஸ் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அந்த கமெண்ட்ஸை வந்து இந்த நிமிஷம் வரைக்குமே யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ நேற்று டேட் வரைக்குமே நாங்கள் எல்லாருமே ரிப்ளை பண்ணியிருக்கோம். அதை ரிப்ளை பண்ணுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்காங்க ராக்ஃபோர்ட் நியூரோ சென்டரில். லக்ஷ்மி பிரியா, இப்போ விஷ்ணு மேடம், விஷ்ணு, அந்த மாதிரி நான் ஒரு தனி ஒரு ஜீவனாக இந்த வேலையை செய்யலை. எனக்கு பின்னாடி நிறைய பேர் இந்த வீடியோ கேட்டிருக்காங்க, மேம் இதை பேசுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்து ஒரு நோட்டு போட்டு எழுதி இந்த ரிப்ளைக்கு என்ன பதில் போடுறதுன்னு தெரில, இதுக்கு என்ன போடலாம், இந்த மாதிரி ஒரு டீம் ஒர்க்கு தான் இது. இப்போ நான் என்ன தான் பேசினாலும் அதை எடிட் பண்ணி அதை போடுறதுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. அதான் வைப் டிஜிட்டல் கிரியேஷன்ஸு.
அவங்க தான் அவங்க முன்னாடி அங்கே நிற்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இது ஒரு டீம் ஒர்க்கு. இது நிறைய பேரோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதை என்கரேஜிங்காக நிறைய பேர் வந்து கவிதை, நிறைய பேர் லெட்டர் எழுதி அனுப்புறது, நேரில் வந்து பார்த்துட்டு இப்போ மலேசியா சிங்கப்பூர்லலாம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நேரில் இங்கே வந்தேன் மேடம், என் ஊருக்கு வந்தேன், அப்படியே உங்களையும் பார்த்துட்டு போகலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு போகிறது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இதில் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால் இந்த 3 லட்சம் சப்ஸ்கிரைபர், 3 கோடி பார்வையாளர்கள் எல்லாத்துக்கும் thanks சொல்லணுன்றதுக்காக தான் இந்த ஃபங்க்ஷன். ஆக்சுவலாக அவன்தான் வணங்கி அவன் அருளாலே எல்லா விஷயமும் நம்ம செய்கிறோம் அப்படின்றது தான் நம்மளோட மரபு. ஏன்னா இப்போ நான் பேசுகிறேன் அப்படின்னா Dr veni பேசலை, என் மூலியமாக யூனிவர்ஸ் உங்ககிட்ட பேசுது, அவ்வளோதான். இதுதான் நான் நினைக்கிற விஷயம். இன்னும் வந்து இந்த சேவை தொடரணும், அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதம் செய்வார். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கவிதைலாம் எழுதியிருக்காங்க. அதில் ஒரு கவிதை மட்டும் சைக்காலஜிஸ்ட் ரம்யா ரீட் பண்ணுவாங்க உங்களுக்காக.
இனிய சேவை, கனிவு பேச்சு, கருணை வீச்சு, அன்பின் ஆட்சி, அருளின் சாட்சி, பெண்ணின் மாட்சி, கவிதை காட்சி, கனவின் நீட்சி, நீடு வாழ்கவே. கவிஞர் ராஜபாரதி.
இன்னும் புதுக்கோட்டை அந்த ஏரியாலாம் வந்து ஒவ்வொருத்தரையும் வரும்போது ஒரு கவிதைலாம் எழுதிட்டு வருவாங்க. நிறைய பேர் கவிதை எழுதிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போவாங்க. இந்த மாதிரி அன்பு தானே உலகத்தை வெல்ற ஆயுதமே வந்து அன்பு தான். நம்ம எல்லாருமே அன்பால் கனெக்ட் பண்ணியிருக்கோம். என் மனசு உங்கள் மனசு எல்லாத்தையும் யூனிவர்சல் மைண்ட் சப்ஸ்டன்ஸ் வந்து இணைக்குது. ஸோ நம்ம எல்லாருமே கனெக்டடாக இருப்போம். எல்லாருமே நல் வாழ்க்கை நோக்கி நடைபெறும். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம கேக் கட் பண்ணலாம். இங்கே வாங்க, பிடிச்சிக்கோங்க. வாங்க, நீங்கள் வாங்க, பிடிச்சிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. நீங்களும் பிடிங்க.
ரைட்.
ஆ பூ, ஆ ஓகே, கட் பண்ணுங்க. எங்கே அங்கே வேடிக்கை பார்க்குறீங்க? இந்தாங்க, இந்தா தரேன். Thank you all.
Welcome to all. நான் வந்து நர்ஸாக தான் இருக்கேன். எங்கள் வேணி மேடத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமாக எங்களுக்கு தெரியும். அவங்களோட மறைமுக பிஆர்ஓன்னு கூட சொல்லலாம். அவங்களுக்கே தெரியாது நாங்கள் அவ்வளோ பேஷண்ட்டை இங்கே அனுப்பியிருக்கோம். அதில் வந்து எங்கள் நாத்தனார் பேச்சு மூச்சு இல்லாமல் விழுந்துட்டாங்க, பேச்சே நின்று போச்சு. அப்புறமா அவ்வளோதான் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இங்கே வந்தோன்னா அவங்க நல்லா பேசி பழைய மாதிரி இருக்காங்க. அப்புறம் மரிய புஷ்பா மெசியாஸ் அப்படின்னு ஒரு பேஷண்ட்டு, அவங்க ஐசியூலேயே ஒரு மாதம் இருந்தாங்க. அவங்க எப்படி ரெக்கவரி ஆவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து வெளியில் வந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட 10 வருஷமாக நல்லா இருக்காங்க. எங்களுக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்டு தான் அந்த மரிய புஷ்பங்கிறது. அவங்க ஹஸ்பண்டோட அவங்க லிவிங்காக இருக்கிறது வந்து வேணி மேடத்தால் தான். அப்புறம் எங்கள் பாப்பா இப்போ வந்துச்சுல அந்த ரெட் ட்ரெஸ் போட்டு, அவங்களோட ஃப்ரெண்டு அவங்க வந்து பேர் என்னப்பா, ரம்யா. அவங்க வந்து டெலிவரி ஆகி கை கால்லாம் விளங்காமையே இருந்தாங்க. அந்த குழந்தையே அவங்க பேரண்ட்டு தான் கேர் பண்ணிட்டாங்க. அப்படி இருந்த அந்த ரம்யாவை வந்து பாத்ரூம்லாம் படுக்கையிலே தான் போனாங்க. அவங்கள வாக் பண்ண வச்சு திரும்ப இப்போ செகண்ட் டெலிவரியும் பண்ணி அவங்க இப்போதைக்கு லைவாக நல்லா இருக்காங்க. அதனால் இது எல்லாமே வந்து வேணி மேடத்தோட ஒரு காட் கிஃப்ட்டு அப்படி தான் சொல்லணும். இப்போ வந்து எனக்குமே சுகரு எனக்கு முடியாமல் தான் இருக்குது, மேடத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இப்போ போன வாரம் வந்தேன், இந்த வாரமே நல்லாயிடுச்சு. அதனால் நான் தொடர்ந்து இவங்கள்ட்ட வந்து காமிப்பேன். அவங்க நம்ம எல்லாருக்கும் கிடைச்சது வந்து ஒரு காட் கிஃப்ட்டு அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். Thanks.
எல்லாருக்கும் வணக்கம். நான் 2018 சபரிமலை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். போகும்போது போயிட்டேன். போகும்போது மலை ஏறிட்டேன். திரும்பி வரும்போது என்னால் மலையிலேருந்து கீழே இறங்க முடியல. ஏறி சுவாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு வந்துட்டேன். திரும்பி வரும்போது இந்த கை இந்த கால் ரெண்டுமே வரல எனக்கு சுத்தமாக. அங்கேருந்து அந்த 4 பேர் தூக்கிட்டு வராங்கள்ல, அதில் தான் வந்தேன். அதில் வந்துட்டு அப்புறம் அங்கேருந்து எப்படியோ வேனில் வந்து trichy வந்துட்டேன். வந்த உடனே அப்புறம் மேடத்துக்கிட்ட தான் வந்துட்டேன். அதனால் வந்தேன். 2018லேருந்து தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கேன். அவங்க இல்லைன்னா நான் இல்லை, அந்த மாதிரி சூழ்நிலையில் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி வந்தேன். மேடம் சொன்னாங்க, சின்ன கேக் இது பண்ண போகிறோம், நீங்கள் இருந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. அதனால் தங்கிட்டேன். மேடம் வந்து நியூரோவியோட எல்லோரும் நல்லா இருக்கணும். அப்புறம் மேடத்தை சார்ந்த ஸ்டாஃபுகளும் ரொம்ப தங்கமானவங்க, அதனால் அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசீர்வாதத்தை.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பாப்பா தான் கூகுளில் பார்த்து மேடத்தை எனக்கு செலக்ட் பண்ணி கொடுத்தாப்புல. என்னோட பிரதருக்கு உடம்பு சரியில்லைன்னு கூப்பிட்டு வந்திருக்கேன். பிறவிலேயே அவனுக்கு அப்படி இருந்தது. இப்போ வந்து ஒரு 2 மாதம் காமிச்சேன், அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப மனசு திருப்தியாக இருக்குது. நானும் ஒரு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன். மேடம் இன்னும் மேலும் மேலும் எல்லாருக்கும் டயக்னோஸ் பண்ணி நல்லபடியாக எல்லோரும் வாழ வேண்டிக்கிறேன். Thank you.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர் பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு 40 நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.